அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, மனதை நாம் ஏன் கஷ்டப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையிலே நம்ம என்ன நினைக்கிறோம்னா, கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். அதாவது உடல் அளவிலும் சரி மனதளவிலும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம இங்கே தலைப்பில் என்ன சொல்கிறோம்? கஷ்டப்படுத்துங்கன்னு சொல்கிறோம். எதற்காக கஷ்டப்படுத்தணும்? இந்த பிரபஞ்சத்தில் ஏற்கனவே கஷ்டங்கிறது தானாகவே நமக்கு வருது. நல்ல விஷயங்கள் கொஞ்சமாக தான் அனுபவிக்கிறோம். இதில் நீங்களே கஷ்டப்படுன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படி சொல்கிறது இதில் இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது. ஒன்று, கூடிய வாழ்வியல் வரக்கூடிய துன்பங்களை கஷ்டங்களை நம்ம ஏற்றுக்கும் பொழுது அந்த கஷ்டங்கிற ஒன்று எப்போ நம்ம அதை ஏற்றுக்கிட்டோமோ அது கஷ்டமாக தெரியாது. அந்த துன்பங்களுக்கு நம்ம எதிராக முரணாக நிற்கும் பொழுது அந்த முரண்பாடு தான் நம்மளை வந்து அக்செப்ட் பண்ண முடியாமல் தவிக்க வைக்கிது. இப்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிடுச்சோ அதன் பிறகு அது நமக்கு கஷ்டமாக தெரிய போகிறதில்லை. இப்போ முதல் பிரச்சனை வந்து ஏற்றுக்கிட்டதுனாலேயே அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. இரண்டாவதாக, நம்ம ஏற்றுக்கிட்டதுக்கு பிறகு அந்த நடக்கக்கூடிய கஷ்டங்களை துன்பங்களை மனதளவில் நம்ம கவனிக்க ஆரம்பிக்கிறோம். ஏற்றுக்காத போது அதை நம்ம கண்டுக்க மாட்டோம். ஏற்றுக்கிட்டோம்னா அதை கவனிக்க ஆரம்பிக்கிறோம். அப்படி கவனிக்கும் பொழுது அந்த துன்பங்கள்லேருந்து என்ன பாடம் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது, எதற்காக அது வருகிறது, நம்ம எப்படி பக்குவப்பட வேண்டும்ங்கிற விஷயங்களும் அதுக்குள்ள நமக்கு தெரியும். ஏதான் திருவள்ளுவர் இடுக்கண் வருங்கால் நகுகன்னு சொல்லியிருந்தார். இடுக்கண் வருங்கால் நகுகன் என்ன? கஷ்டம் வரும்போது சிரிங்க, துன்பம் வரும்போது சிரிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. துன்பம் வரும்போது எப்படி சிரிக்க முடியும்? அதில் ரெண்டு காரணம். ஒன்று, துன்பம் வரும்பொழுது நம்மளுடைய வினைகள் கழியுதுங்கிற ஒரு அர்த்தம். இரண்டாவது, நாம் பக்குவப்பட போகிறோங்கிற அர்த்தம். இந்த உலகில் நாம் சர்வைவல் ஆகிறதுக்கு துன்பங்கள் அடைந்து பக்குவப்பட்ட ஒரு மனம் மட்டுமே இங்கே சர்வைவல் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு நிதர்சனமான உண்மை இருப்பதால் நமக்கு அது தேவைப்படுகிறது. மனம்ங்கிறது ஒன்று பக்குவப்படாத ஒன்றாக பிறக்கும்போது இருக்கிறதுனால இந்த உலகில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே நம்மை பக்குவப்படுத்தும் நோக்கில் நடைபெறும். அதை ஏற்றுக்கும் பொழுது நமக்கு அந்த துன்பங்கள் அனுபவங்களாக மாறிவிடும். பொதுவாக நம்ம இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் நம்ம குழந்தைகள் நம்ம பிள்ளைகள் எல்லாம் வளர்க்கும் பொழுது கூட துன்பப்படாமல் இருக்கணும் அப்படிதான் நம்ம நினைப்போம். அப்படி துன்பப்படாமல் வளர்த்தணும் அப்படின்னு நம்ம நினைக்க நினைக்க அவங்க ரொம்ப பக்குவப்படாத மனிதர்களாகவே மாறிவிடுவார்கள். ஏனென்றால் அந்த துன்பங்களில் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் அவங்களுக்கு கிடைக்காமையே போகும். பிறகு நல்லா படிக்கிற பையனாக இருப்பான், நல்லா ஒழுக்கமானவங்களாக இருப்பாங்க. ஆனாலும் வந்து ஏதாவது ஒரு சின்ன துன்பம் வந்து அந்த மன கஷ்டத்தை ஏற்றுக்க முடியாமல் வீட்டில் திட்டிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக ஏதாவது ஒரு தவறான முடிவுகள் எடுத்துருவாங்க. அப்போ அந்த அனுபவங்களை கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. அதை நாம் தடுக்கக்கூடாது. எந்த அளவுக்கு மனம் கஷ்டப்படுகிறதோ அந்த அளவுக்கு பக்குவம் அடையுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாம் என்ன பண்ணணும், படத்துக்கு போகும்போது எந்த படம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உட்கார்ந்தே பார்க்க முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது, மனசை ஏற்றுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான படத்தை சொல்கிறாங்களோ அந்த படத்தை போய் நம்ம உட்காந்து பார்க்க ஆரம்பித்தோம். அப்படி பார்க்கும் பொழுது மனம் வந்து ரொம்ப கஷ்டப்படும். என்னால் முடியல, இந்த படத்தை உட்காந்தே பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி வெறுக்க கஷ்டப்படும். அதை வந்து உட்காந்து இல்லை நீ உட்காந்து பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு நாம் அதை பக்குவப்படுத்தி அமைதிப்படுத்தி பார்க்க வைப்போம். அப்படி அதை பக்குவப்பட்டு அமைதிப்பட்டு அதை பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது அதை ஏற்றுக்க ஆரம்பிக்கும். அந்த முரண்பாடு ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய அந்த முரண்பாடு, இது எனக்கு பிடிக்கல வேண்டாம் எந்திரிச்சு போ அப்படிங்கிற அந்த முரண்பாடு அப்படியே அதுலேருந்து நீங்க ஆரம்பிச்சுது. அதன் பிறகு அதை ஏற்றுக்க ஆரம்பிச்சு. இது அப்படியே சமூகத்தில் எப்படி பிரதிபலிச்சுது அப்படின்னா, சமூகத்தில் முதல்ல நமக்கு பிடிக்காதவர்கள் வேண்டாதவர்கள் இருந்தாக்கா அவர்கிட்ட விலகி போயிடுவோம். அவங்கள வந்து நம்ம பழக வேண்டாம், கண்டுக்க வேண்டாம் அப்படி சொல்லி போயிடுவோம். பொய்யானவர்கள், அதை ஏமாற்றக்கூடியவர்களுடைய அனுபவம் நமக்கு தேவைப்படுகிறது. ஏன்னா அந்த எதிர்மறையின் வழியாக நமக்கு ஒரு பக்குவமும் அனுபவமும் இந்த உலகில் வாழ்வதற்கான சில விஷயங்களும் அதில் கிடைக்கும். அதை நாம் இந்த தவிர்க்கிறது மூலியமாக அந்த அனுபவத்திலிருந்து தப்பிச்சுக்கிறோம் அப்படிங்கிறது புரிஞ்சுது. அதன் பிறகு இந்த மாதிரி படங்கள் பார்த்து பக்குவப்பட்ட மனதிலிருந்து தவறான எண்ணங்களுடைய மனிதர்களோட அவாய்ட் பண்ணாமல் அவங்களோட பழக வேண்டிய சூழல் உருவாச்சு. அப்படி பார்க்கும்போது அவர்களுடைய எண்ணங்கள் எப்படி வேலை செய்யுது, இது மாதிரி தான் உலகமும் இப்படி தான் இருக்குது, இதில் நாம் எப்படி சர்வைவல் பண்ணுறது, அவங்க எப்படி சிந்திக்கிறாங்க, அதில் அவாய்ட் பண்ணும்போது கிடைக்காத அனுபவங்கள் அவங்களோட சேர்ந்து பழகும்போது சில அனுபவங்கள் கிடைக்க ஆரம்பிச்சு. அப்போ அதுலேருந்து நம்மை பாதுகாப்பதற்கான வழி வாழ்வியல் என்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வரக்கூடிய குழந்தைகளுக்கும் சந்தேகம் சொல்வதற்கான ஒரு வாழ்வியல் ஒரு ரகசியங்கள் கிடைக்க ஆரம்பிச்சு. அப்போது எப்பொழுதெல்லாம் நம் துன்பங்களும் கஷ்டங்களிலிருந்து நம்ம விலகி இருக்குமோ அனுபவங்களை நாம் தவிர்க்கிறோம்னு அர்த்தம். ஒரு நிலம் எப்படி சும்மா இருந்தால் புல்லு முளைச்சா அது எதுவுமே முளைக்காது. அதை கஷ்டப்படுத்தி அதை தோண்டி கஷ்டப்படுத்தும் பொழுது அதிலிருந்து அருமையான விளைச்சல் எடுக்க முடியும். கல் எப்படி கஷ்டப்படுத்தினா அது சிலையாக வடிக்க முடியுமோ அதுபோல் நம் மனதையும் கஷ்டப்படுத்தினால் அது பக்குவப்பட்ட மனமாக மாறும். பக்குவப்பட்ட மனமாக மாறிய பிறகு இந்த பக்குவப்பட்ட மனதை வெளியிலிருந்து உறவுகள் என்றோ நண்பர்கள் என்றோ துரோகிகள் என்றோ எந்த வகையிலேனும் யாருமே நம்மை காயப்படுத்தவோ அழுக வைக்கவோ அல்லது தவறான முடிவுக்கு தோண்டவோ முடியாத நிலைக்கு இந்த மனம் வந்துவிடும். அப்படி என்ற காரணத்திற்காக இந்த மனம் கஷ்டப்பட வேண்டும், துன்பப்பட வேண்டும், பக்குவப்பட வேண்டும். இதற்கெல்லாம் முதலில் அடிப்படையாக எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மிக முக்கியமாக புரிந்து கொள்ளலாம். இன்பங்களிலே பாடம் இல்லை, இன்பங்களிலே அனுபவம் இல்லை. நிழலிலே சுகம் உண்டு, ஆனால் அனுபவம் இல்லை. ஆனால் அந்த நிழலின் அருமை தெரிய வேண்டும் என்றால் வெயிலினுடைய துன்பம் புரிய வேண்டியதாக இருக்கிறது. வெயிலிலிருந்து கஷ்டப்படும் பொழுது அந்த நிழல் உண்மையான சுகத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. நிழலின் அருமை புரிய வேண்டும் என்பதற்காகவே வெயிலின் கொடுமை இங்கே தேவைப்படுகிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வெயிலை தவிர்க்க வேண்டாம். வெயிலை ஏற்றுக்கொள்ளுங்கள், அனுபவியுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். அதன் வழியாக நிழலின் அருமை தெரியும் என்பதை புரிந்து கொண்டு உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும் வாழுங்கள்.